தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ஒரே மகத்தான தலைவர், தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடும் எங்கள் மனதின் அதிபதி எங்கள் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டம் இதோ முறையே தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பாடலுடன் தொடங்குகிறது.
இனம் விடுதலை இணை சுவைக்கும் ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றி கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
நன்றி. உலக அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத உறுதிமொழி தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டுமே இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை கொடுக்க இதோ வரார்கள்.
உறுதிமொழி. எல்லாருமே கை ஹாட்டில் வச்சு. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கும் விதமாக மாவட்ட கழக செயலாளர் திரு திலீப் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி தர வந்திருக்கும்.
Introducing.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்கள் நம்முடைய கொள்கை தலைவர்களுக்கு அன்று மக்களை நோக்கி செல்லென்றார் அண்ணா, இன்று மக்களை நோக்கி செல்கிறார் நமது அண்ணா. வெற்றி வணக்கம் தாயே தமிழே தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகமே. பாண்டியர் குதிரை குளம்படியும் நூல் வெற்றி வணக்கம். மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாசு தாயே ஓங்கி ஒலிக்கும் மாமதுரை தமிழக வெற்றி கழகமே. இது மாலையில் மல்லிகை பூமதுரை என்ற கவிப்பேரரசின் வரிகளுக்கேற்ப வெற்றி வணக்கமே கம்பீரம் சேர்த்துக் கொண்டிருக்கிற மதுரை மண்ணுக்கு வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம், வெற்றி வணக்கம். தாயே ஓங்கி ஒலி இதோ மங்கள இசையோடு கழகமே, இது மாலையில் மல்லிகை மேளதாளத்தோடு என்ற கவிப்பேரரசு தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு மதுரை மண் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று உரக்க சொல்லி தொடங்குகிறது. மேலை நாட்டு இசை மக்களின் செவிகளில் சத்தமிடுகிறது. இங்கு ஒலித்த இந்த ஏழை நாட்டு இசைதான் எங்கள் மக்களின் இதயங்களை முத்தமிடுகிறது. நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அரங்கம் நிறைந்த கரவொலி பரிசை தருவோம். நன்றி, நன்றி, நன்றி. வெற்றிகரமான இந்த இரண்டாம் மாநில மாநாட்டில் மதுரையில் கடல் இல்லை என்று யார் சொன்னது? இந்த திடல் முழுக்க கடல், அன்பு கடல், பாசக்கடல், இது தளபதியின் வெற்றி கடல். உங்களை வணங்கி மங்கள இசையோடு மாநாடு தொடங்க.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா.
உங்கள் விஜய் மூன்று எழுத்து மந்திரம், வெற்றி தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தன்னிகரில்லா தலைவர் உங்கள் விஜய் வருகிறார். அண்ணன் விஜய் வருகிறார்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
வெற்றி தலைவர் வருகிறார்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்கள் நம்முடைய கொள்கை தலைவர்களுக்கு
மக்கள் மன்னனே அன்பா.
அன்று மக்களை நோக்கி செல் என்றார் அண்ணா, இன்று மக்களை நோக்கி செல்கிறார் நமது அண்ணா.
இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாட வர நெருப்பா. கோடி மக்கள்